தமிழக ஆளுமை 2026 என்ற தலைப்பில் இதற்கு முன்பு 2 காணொளிகள் வெளியிட்டிருந்தோம். இன்று மூன்றாவது காணொளியாக இளஞ்சூரியன் உதயநிதி ஸ்டாலின் என்ற தலைப்பில் தான் காணொளி வெளியாக இருக்கின்றது. மறக்காமல் அந்த காணொளியை பார்த்துட்டு வந்து இந்த காணொளியை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பயணமும் தற்போதைய நிலையும். தமிழ்நாட்டு அரசியலில் கடந்த சில ஆண்டுகளாக அதிகமாக பேசப்படும் பெயர்களில் ஒன்று உதயநிதி ஸ்டாலின். திரைப்பட துறையிலிருந்து அரசியலுக்கு வந்த அவர் குறுகிய காலத்திலேயே திமுகவில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளார். தற்போது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பயணம் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது என்று கூட கூறலாம். ஆரம்ப வாழ்க்கை மற்றும் பின்னணி. உதயநிதி ஸ்டாலின் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மகன். அரசியல் சூழலில் வளர்ந்தாலும் ஆரம்பத்தில் அவர் நேரடியாக அரசியலில் ஈடுபடவில்லை. திரைப்பட தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் தமிழ் திரையுலகில் அறிமுகமான அவர் இளைஞர்களிடையே ஒரு அடையாளத்தை உருவாக்கினார். அரசியலுக்கு நுழைவு. 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டார் உதயநிதி ஸ்டாலின். அதன் மூலம் அரசியல் களத்தில் வெளிப்படையாகவே காணப்பட்டார். 2021 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் மூலம் அவர் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். அமைச்சராக உயர்வு. 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த பதவியில் அவர் விளையாட்டு உட்கட்டமைப்பு மேம்பாடு, இளைஞர்களின் திறன் வளர்ச்சி, சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாட்டில் நடத்துதல் போன்ற நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தினார். செஸ் ஒலிம்பியாட் விளையாட்டு மைதானங்கள் அமைத்தல் போன்ற முயற்சிகள் அவரது அமைச்சகத்தின் முக்கிய செயல்பாடுகளாக பேசப்பட்டன. துணை முதலமைச்சர் பதவி. 2024ஆம் ஆண்டு திமுக அரசின் அமைச்சரவை மாற்றத்தின் போது உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். இது அவரது அரசியல் பயணத்தின் முக்கியமான கட்டமாக கருதப்படுகின்றது. ஒருபுறம் கட்சிக்குள் அவர் மீது நம்பிக்கை இது காட்டுகிறது, மற்றொரு புறம் எதிர்க்கட்சியின் இதை வம்ச அரசியல் என விமர்சிக்க வைக்கக்கூடிய ஒரு செயலையும் ஏற்படுத்தியது. அரசியல் நிலைப்பாடுகள். உதயநிதி ஸ்டாலின் திமுகவின் பாரம்பரிய கொள்கையான சமூக நீதி, மதச்சார்பை, மாநில உரிமை ஆகியவற்றை வெளிப்படையாக வலியுறுத்தி வருகிறார். மொழி உரிமைகள் குறித்து தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை தொடர்ந்து பேசுகிறார். மத்திய அரசின் சில கொள்கைகள் மாநில உரிமைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர் விமர்சனம் செய்கிறார். சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கம் ஆகியவற்றை அவர் முக்கியமாக முன்வைக்கிறார். எதிர்ப்புகள் மற்றும் விமர்சனங்கள். உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பயணம் முழுவதும் விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. அனுபவம் குறைவு, குடும்ப அரசியல், திடீர் உயர்வு போன்ற குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கின்றன. அதே நேரத்தில் அவரது ஆதரவாளர்கள் அவர் மக்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு செயல்படுகிறார் என்றும் இளைஞர்கள் பிரதிநிதியாக அரசியலில் செயல்படுகிறார் என்றும் கூறுகின்றார்கள். எதிர்கால அரசியல் பாதை. 2026 சட்டமன்ற தேர்தலில் நோக்கி திமுக நகர்ந்து வரும் நிலையில் உதயநிதி ஸ்டாலினும் பங்கு மேலும் முக்கியமாக மாறியுள்ளது. கட்சியின் தேர்தல் பணிகள், இளைஞர்கள் அணிகள், சமூக ஊடக பிரச்சாரம் ஆகியவற்றில் அவர் முக்கியமாக பங்காற்றி வருகின்றார். அரசியல் பார்வையாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் திமுகவின் முக்கிய முகமாக உருவெடுக்கலாம் என கருத்துகள் தெரிவித்து வருகின்றார்கள். முடிவுரைக்கு வந்துவிட்டோம். திரைப்பட உலகிலிருந்து அரசியல் களத்திற்கு வந்த உதயநிதி ஸ்டாலின் குறுகிய காலத்தில் அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற நிலைகளுக்கு உயர்ந்துள்ளார். அவரது அரசியல் பயணம் இன்னும் ஆரம்ப கட்டத்திலே இருந்தாலும் தமிழ்நாட்டின் அரசியலில் அவர் ஒரு தவிர்க்க முடியாத பெயராக மாறி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் ஒரே நேரத்தில் சந்தித்து வரும் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் அரசியலில் எந்த இடத்தை பிடிப்பார் என்பது அனைவரும் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் இதில் மிக முக்கியமாக நாம் நோக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டுடைய திமுகவினுடைய மிக முக்கிய முகமாக உதயநிதி ஸ்டாலின் இருப்பதால் அவருக்கு இளஞ்சூரியன் என்ற பட்டமும் இந்த காணொலி வாயிலாக கொடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக இளஞ்சூரியன் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.